நாட்டுல ஒவ்வொரு தடவையும் பிரச்சனைகள் அப்படின்றது பெரிய அளவுல போயிட்டு தான் இருக்கு. அதுல இப்ப பெரிய பிரச்சனையா இருக்கிறது GST. GST வரி விதிக்க செஞ்சாங்களோ இல்லையோ, கடந்த வாரம் ரிலீஸ் ஆன நிறைய படங்கள் திரையரங்குகள் திறக்காத காரணத்தால வசூல் அப்படின்ற ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால பாதிக்கப்பட்டது அந்த திரைப்படத்தை எடுத்தவங்க மட்டும் இல்ல, திரைப்படத்துல பணியாற்றுற சிறு சிறு கலைஞர்களும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய பிரச்சனையில நாட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி, அதுல நிறைய பேர் அக்கறையா எடுத்துக்கல அப்படின்னு நிறைய பேர் நெட்டிசன்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. நம்ம தல அஜித் பாத்தீங்கன்னா எந்த விழாக்களா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவர் தானா வந்து தலையிடவே மாட்டாரு. ரொம்ப பெரிய பிரச்சனை, இதுல கண்டிப்பா இன்வால்வ் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா மட்டும்தான் இன்வால்வ் ஆகாரு. அவரை இப்ப இந்த GST பிரச்சனையில இழுத்திருக்காங்க. திரையுலகத்துல இப்போ தியேட்டர்காரங்க எல்லாம் ஸ்ட்ரைக் நடத்திட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைகள் முடிந்த பிறகு அடுத்து வெளிவர இருக்க பெரிய படம் அப்படின்னா அது தல அஜித்தோட விவேகம் திரைப்படம் தான். இப்படி இருக்க சூழ்நிலையில அஜித் வந்து தியேட்டர்காரங்கள் ஸ்ட்ரைக் பற்றியோ அரசோட கேளிக்கை வரி விதிப்பு பற்றியோ வாயை திறக்காம இருப்பது தியேட்டர்காரங்க கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்திருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில கூட அவர் எதுவும் பேசாம இருக்கிறது ஏன் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. கமலஹாசன், ரஜினிகாந்த், அர்ஜுன், சித்தார்த் இப்படி சிலர் மட்டுமே கேளிக்கை வரி விதிப்பு பற்றி தங்களோட எதிர்ப்புகளை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. அஜித், விஜய், விக்ரம், சூர்யா, கார்த்திக், தனுஷ் ஏன் எதுவுமே சொல்லாம இருக்கிறாங்க அப்படின்றது ஒட்டுமொத்த திரையுலகத்தினரையும் பெரிய அளவுல அதிருப்தியை ஏற்படுத்திருக்கு அப்படின்னு kollywoodல பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சினிமா இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து அப்டேட்ல அப்பப்ப தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.